ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்ன வீடியோனா, நாங்கள் நண்பர்களை சேர்ந்து வெளியே போயிருந்தோம். வெளியே அதாவது திருக்கோணி பக்கத்தில் வரப்போ போயிருந்தோம். அங்கே போயிட்டு நொங்கு வாங்கலான்னு போயிருந்தோம். அப்போ போனோன்னா அந்த நினைக்கிறாங்களே, இவங்க தான் நொங்கு எங்களுக்கு எப்பொழுதும் தருவாங்க. அங்கே போயிருந்தோம். பார்த்தீங்கன்னா எங்களுக்கு நொங்கு அதிகமாக இருந்தனால பைக்கை எடுத்துகிட்டு போயிட்டோம். 3 பைக்கில் ஏற்றி கொண்டு போய் பாருங்கள், நாங்கள் நண்பர்களாம் சேர்ந்து போயிருந்தோம். அப்படி போயிட்டு நொங்கை வெட்டி கையால் குடஞ்சி எடுத்து பயணி ஊற்றி அந்த பனை ஓலையை வச்சு மடித்து அழகாக அதில் ஊற்றி குடித்தோம் எல்லோரும். பாருங்கள் எங்கள் வீடியோ எப்படி இருக்குன்னு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் நண்பருக்கு ஷேர் பண்ணுங்கள். கண்டினியூ வீடியோ பாருங்கள்.